Guys, welcome to VKFarm. இன்னைக்கு வந்து நம்மளோட ஃபார்ம் இன்ட்ரோடக்ஷன். நம்ம இந்த ஃபார்மில் வந்து வேலையை ஆரம்பித்து 8 மாதம் ஆகுது. ஸோ 8 மாதத்தில் வந்து நம்ம என்னென்ன அங்கே செஞ்சுருக்கோம், என்னென்ன அப்கிரேஷன் பண்ணியிருக்கோம், அடுத்தது என்னென்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடம். ஸோ இந்த இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வரும்போது காடாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக இது ஒரு லிமாவ் நிப்பீஸ்னுவாங்க, அந்த தோட்டமாக இருக்குது. ஃபுல்லாக இதெல்லாம் லிமாவ் நிப்பீஸ் மரம். நடுவில் வந்து ஒரு 2-3 லெமன் மரமும் நட்டுருக்கோம். ஸோ அது பார்க்கலாம். இந்த இடத்துல பக்கத்தில் ஒரு ஜாக் ஃபுட் ட்ரீ இருக்குது. இந்த இடம் வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இது அப்படியே இந்த மரம் தேவையில்லை நம்மளுக்கு, எல்லாம் வெட்டிட்டு கொஞ்சம் டிஸ்போஸ் பண்ணிட்டு இங்கே வந்து வேறு பிளான்டேஷன் ஐடியாஸ் இருக்குது. அண்ட் then இதுதான் நம்மளோட என்ட்ரன்ஸ். ஸோ என்ட்ரன்ஸில் இங்கே வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் வருது. ஸோ இது வந்து ஒரு டர்க்கி ப்ரொடக்ஷன்னால டர்க்கி ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ அதை பற்றியானது நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை குர்சஸ் வேணும், ஒர்க் ஷாப் வேணும், எப்படி குண்டு அடிக்கிறதுன்னு தெரியணும், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே வரலாம். ஸோ இப்போ ஸ்டில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். இது முடியறதுக்கு by 1 or 2 weeks settle பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த் ஆன்வர்ட்ஸ் நம்ம இன்ஸ்டிடியூஷன் திறக்கிறோம். ஸோ இந்த இடம் வந்து நம்மளோட பிளான்டேஷன். இது எல்லாமே வந்து நம்ம டிஐஒய் பண்ணது. இந்த இடத்த வந்து நம்ம ஃபுல்லாகவே டிஐஒய் பண்ணோம். ஸோ பட்ஜெட்டில் சிம்பிளாக பட்ஜெட்டில் ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறதுனா எப்படி, அதோட எக்ஸ்பெரிமெண்ட் தான் இது. இது நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணது எல்லாமே பெம்பு. ஸோ ஃபுல்லாகவே நம்ம பெம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க. பெம்பு யூஸ் பண்ணிவிட்டு ஸோ இது வந்து ஒன்று உடச்சிக்கிச்சு, இதில் நம்ம ரிப்பேர் பண்ணோம். ஸோ இது வந்து ஃபுல்லாக பெம்புல நம்ம செஞ்சுருக்கோம். செஞ்சுட்டு மேலே வந்து கென்வஸ் போட்டாக்கா சியா. ஸோ பட்ஜெட்டில் விதின் ஒரு 1000 ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 1000 வெள்ளிக்குள்ளே ஒரு 300 to 400 polybags நடுறதுக்கு இதுதான் என்னோட எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. இதை வச்சு பார்த்தா நல்லா தாங்குது. ஸோ இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இது பை நெக்ஸ்ட் மந்த் தான் நம்ம பிளான் பண்ணுறோம். அடுத்த மாதம் தான் பிளான் பண்ணுவோம். அப்போ தான் கரெக்டாக வரும் 4 மாதம். ஸோ அதனால் அடுத்த மாதம் நம்ம பிளான் பண்ணுவோம். அதோட வீடியோஸும் நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தபடியாக நம்ம வரப்போகிறது, நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளோட ப்ரூடர் ஹவுஸ். ஸோ கோழி நம்ம வளர்க்குறோம். நம்மளோட வந்து ஓன் ப்ரீடர் ப்ரூடர் கோழி உள்ளே இருக்குது. ஸோ அங்கேருந்து குஞ்சுங்களை வந்து நம்ம எடுத்து உள்ள இன்குபேட்டரில் வைப்போம். இன்குபேட்டர் ரூம் உள்ளே இருக்குது. ஸோ இன்குபேட்டரில் வச்சுட்டு அதுலேருந்து பொரிக்கிற குஞ்சுங்களை நம்ம ப்ரூடர் ஹவுஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணுவோம். ஸோ ப்ரூடர் ஹவுஸ்லேயும் வந்து சில இது இருக்குது. எல்லா கோழியும் நம்ம ஒரேடியாக விட்டுற மாட்டோம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் வர்ற வரைக்கும் இந்த ஹவுஸில் தான் இருப்பாங்க. ஸோ இவங்களாம் வந்து ஐஎம் கம்போங் கஜா, ஐஎம் கஜால கம்போங்ல, சாரி ஐஎம் கஜா, எல்லாமே ஐஎம் கஜா. பக்கத்தில் வந்து ஐஎம் கம்போங் கச்சோ இருக்கு. இந்த ஐஎம் கம்போங் கச்சோ அதோட இந்த குண்டெல்லாம் வந்து இந்த ப்ரூடர் ஃபுல்லாக இதில் வந்து ஒரு 24 ப்ரூடர் இருக்குங்க. இங்கே எல்லாமே வந்து வாங்கோலிங்க. ஸோ வாங்கோலிங்க இருக்கு. ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வீக் இங்கே இருப்பாங்க, செகண்ட் வீக் இது, தேர்ட் வீக், சாரி இது ரெண்டும் second week, third week, and then ஒரு மாச கோழிலாம் அந்த பக்கம் இருக்கு. ஸோ இது மேலே வந்து நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாம். ஓகே, இங்கே நம்ம கிட்ட என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் பிளாக் ஆஸ்ட்ரலோப். இது வந்து முட்டைக்கோழி தான். பேர் வந்து பிளாக் ஆஸ்ட்ரலோப்னு சொல்லுவாங்க. கருப்பாக இருக்குங்க ஃபுல்லாக. ஸோ இது வந்து பெண், ஆண் கோழியும் அங்கே தான் இருக்குது. ஓ சாரி, இது ஆண் கோழி, சேவக்கோழி. இது பொட்டைக்கோழியும் அங்கே தான் இருக்குது. இவங்க வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக நம்ம வச்சுருக்கோம். அண்ட் then இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது கீழே ஃபுல்லாகவே வாங்கோழி இருக்குது. நம்ம சொன்னால இதெல்லாம் ஒரு மாத கோழிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐ ஆம் சாபோங். இது வந்து ஐ ஆம் சாபோங். சாபோங்னா சண்டை கோழிங்க. ஸோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சண்டை கோழினா இப்படி தான் கொஞ்சம் காரசாரமாக இருக்குங்க. இது எல்லாமே வந்து சண்டை கோழி எடை பண்ணி. ஓகே, அண்ட் then இந்த பக்கம் நம்மக்கிட்ட ஐ ஆம் செம்மானி. ஐ ஆம் செம்மானி வந்து ஒன் ஆஃப் the rarest பிரீட்ல இதுதான். ஸோ இதுங்க தான் ஐ ஆம் செம்மானி. இது வந்து ஒரு 3 மாசம் ஆகுது இந்த கோழி. சாரி, 3 வாரம் ஆகுது இந்த கோழி வந்து. சைஸ் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ க்ளோஸ் டு 1 மந்த்தில். இந்த கோழியோட பியூட்டி என்னன்னா, இதோட கண்ணு, காது, மூக்கு, வாய், சூத்து, உள்ளே இருக்கிற இறைச்சி எல்லாமே வந்து கருப்பு கலராக தான் இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி மருந்து பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க இந்த கோழியை. மருந்து செய்யறதுக்கு நிறைய இருக்கு இந்த கோழியோட பெனிஃபிட்ஸ்லாம். ஆனால் இதுங்க வளர்க்குறதும் ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இதுங்க வந்து கொஞ்சம் ஃப்ரெஜைலாக தான் இருக்குங்க, நார்மல் கம்பத்து கோழி மாதிரி இல்லை. ஸோ இதை பற்றியான வீடியோ நான் வேறு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், எடுகேஷன் வீடியோ மாதிரி. இங்கே மற்ற எல்லா ப்ரூடர்ஸ்லேயுமே வந்து கீழே ஃபுல்லாக வாங்கோலி இருக்குது. அண்ட் then இதே இடத்துல நம்ம என்ன வச்சுருக்கோம்னா இக்கன் களி. ஸோ இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே ஒன்றும் நான் ப்ரூடர் அடிக்காதனால இங்கே வந்து இக்கன் களி வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட பிளான் இந்த ஃபார்மில் வந்து integrated farming. So integrated farming இந்த வியட்நாம் இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இடத்துல நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கொண்டு வர போகிறேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் செட்டப்ல. அப்படிதான் மாட்டேங்க. இந்த மீனுங்க கொஞ்சம் நல்லா அறிவாளிங்க, மாட்டாதுங்க. எவ்ரி 1 வீக் ஒன்ஸ் வந்து நம்ம தண்ணி மாற்றுவோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம தண்ணி மாற்றுவோம். இதுக்கு ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைஸில் இருக்குது. This is the சைஸில். இன்னொரு ஒரு மாசத்துல வந்து நம்ம இதை விற்கலாம். இங்கே வந்து இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பர்பஸ்க்காக தான் இந்த டேங்க் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ வாட்டர் அவுட்லெட் வந்து இதில் இல்லை. ஸோ இதுலேருந்து செகண்ட் ஸ்டேஜாக தான் நம்ம இந்த டேங்க் செஞ்சோம்.
ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் செட்டப். அதுலேருந்து அப்கிரேட் பண்ணி நம்ம செகண்ட் செட்டப் கொண்டு வந்தோம். ஸோ அந்த டேங்க்லேருந்து நம்ம அப்கிரேட் பண்ணி தான் இந்த டேங்க் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா வாட்டர் அவுட்லெட் இங்கே நான் வச்சுருக்கேன். ஸோ இது வாட்டர் அவுட்லெட். தண்ணி மாற்றும் போது இதை இறக்கி விட்டால் மட்டும் போதும். இதை இறக்கி விட்டாக்கா தண்ணி வந்து வெளியாயிரும். அதாவது இதோட வாட்டர் அவுட்லெட் கீழே இருக்கிறனால நம்ம டெட்டா போடுறோம்ல, இதுங்களுக்கு சாப்பாடு போடுறோம்ல, அந்த சாப்பாடோட பேலன்ஸ் சீசா வந்து கீழே போயிடும். ஸோ இந்த டேங்க்லேருந்து நம்ம தண்ணி இப்படி நார்மலாக மேலேருந்து நம்ம வெளியாக்கினா கீழே இருக்கிற சீசா வந்து வெளியாகாது. பட் இப்படின்னா வந்து கீழே இருக்கிற சீசா வெளியாகிடுது. அதனால இது வந்து செகண்டாக நம்ம அப்கிரேட் பண்ண ஒரு டேங்க். அடுத்தது இந்த இடம் வந்து வாங்கோலி. அதாவது அங்கே ஒரு மாதம் ஆகுதுல கோழி, ஒரு மாதம் ஆயிட்டோன்னே நான் கொண்டு அடுத்தது ஷிஃப்ட் பண்ணுறது இந்த இடத்துக்கு தான். இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான பேசிக் டே செட்டப்ஸ் தான் நம்ம செஞ்சது. ஃபுல்லாகவே வந்து கட்டையும் புழு மூங்கிலும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து நான் பிளாட் பை பிளாட்டாக இதை நான் பிரிச்சுட்டேன். ஸோ இது வந்து கணக்குக்கு பிளாட் ஏ ஒன்றா நான் பேர் வைக்கல. ஸோ இந்த இடத்துக்கு வந்து ஃபுல்லாக நப்பியர், இந்த இடத்துல வர நப்பியர். இது வந்து ஸ்டார்ட் அப் பேட்ச் நான் வாங்கினேன். ஸோ வாங்கி நம்ம நப்பியர் ட்ரை பண்ணி பார்த்தோம் நல்லா வருதான்னு. நல்லாவே வருது, நல்லா அழகாக வந்துருச்சு இந்த மரங்கள்லாம். ஸோ இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம கொண்டு பண்ணுறோம். இந்த பிளாட்ல ஃபுல்லாகவே வந்து நப்பியர் தான். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா வாங்கோடி. ஸோ நம்ம கோழிங்க வந்து ஃப்ரீ ரேஞ்சில் நம்ம வளர்க்குறோம். ஸோ ப்ரூடரில் இருக்கும் போதே வந்து ஃப்ரீ ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரியான நம்ம சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தா அதை நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம நார்மலாக ப்ரூடருக்குள்ளேயே வச்சு வளர்க்குறது, கூண்டிலே போட்டு வளர்க்குறதுனா அது வேற. இது நம்ம கூண்டில் போட்டு வளர்க்கல, நம்ம வந்து ஃப்ரீ ரேஞ்சில் விடுறோம். ஸோ நம்ம கோழிலாம் இயற்கையான முறையில் தான் வந்து சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு வளருதுங்க. அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட கோழி இங்கே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து 1.5 மாதம் ஆகுது. ஸோ அது ஒரு மாதம், இது 1.5 மாதம், 15 நாள் டிஃப்ரென்ஸில். ஸோ இது 1.5 மாதம் ஆகுது. இன்னொரு ஒரு மாதத்துக்கு கோழி இங்கே தான் இருக்கும். ஒரு மாதத்துக்கு இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கோழிங்க வந்து கீழே இறங்கும். ஸோ இது இங்கே இந்த கூண்டுக்கு வரும், மாற்றப்படும். இந்த கோழிங்க பேட்ச் வந்து அப்படியே பக்கத்துக்கு போயிடும், பக்கத்து பேட்சில் போயிடும். ஓகே. ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது செகண்ட் ப்ரூடர் ஹவுஸ். ப்ரூடர் இல்லை, இது என்ன பேர், செகண்ட் பிளாட். இந்த பிளாட்ல நம்ம வந்து என்ன நட்டுருக்கோம்னா ஃபுல்லாகவே வந்து வாழை மரம். ஸோ அங்கே வந்து வாழை மரம் நட்டுருக்கோம். இது வந்து பிராங்கான்னுவாங்க. ஓ சாரி, இது வந்து செவ்வாழை. செவ்வாழை இது பக்கத்தில் பிசங்கம்மாஸ் நட போகிறாங்க. நாங்கள் குழி போட்டு வச்சுருக்கோம்ல இந்த இடத்துலலாம், இந்த குழி போட்ட இடத்துலலாம் வந்து நம்ம பிசாங்கம்மாஸ் நட போகிறோம். அப்புறம் இங்கே பின்னாடி வந்து கூண்டடிக்கிற வேலை ஓடிக்கிட்டு இருக்கு இந்த ஏரியாவில். ஸோ ஃபுல்லாக நம்ம அது வரைக்கும் கூண்டடிக்க போகிறோம்.
இங்கே வந்து செகண்ட் பேட்ச். அந்த கோழிங்க பெருசாகிட்டோன்னே 1.5 மாதம் ஆகிட்டோன்னே வரப்போகிற இடம் இது. ஸோ நம்ம அப்படியே மாற்றிடுவோம். மெச்சூர்டான கோழிங்க ஆக பின்னாடி இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சிம்பிளான கோழியை தான் நம்ம முன்னுக்கே வச்சா நம்ம கண் பார்வையிலே இருக்கும். அதுக்காக அடுத்தடுத்து அதுங்க பெருசாக பெருசாக நம்ம தனியாக மாற்றிடலாம். அதுங்க வந்து தனியாக வாழ முடியும். ஏதாவது ப்ரெடேட்டர்ஸ் வந்தாலும் அட்டாக் பண்ண முடியும். அந்த பர்பஸ்க்காக இங்கே வந்து தேர்ட் குண்டு வருது. இந்த மரம் வரைக்கும் இப்போ ஒரு குண்டு வருது. ஸோ நீட்டாக இந்த இடத்தையே வந்து நம்ம ரெண்டாக பிரிக்க போகிறோம். பிரிச்சுட்டு அந்த பிளாட் வாழை மரம் நட்டுருக்கிற பிளாட்டில் வந்து கோழியும், இங்கே வந்து பப்பாயா நடுறோம். இந்த வரிசை வந்து ரெண்டு இதில் வந்து ஃபுல்லாக பப்பாயா. பப்பாயாவுக்கு வந்து இங்கே ஒரு கூண்டு இருக்கும். அதை தாண்டி இங்கே இன்னொரு கூண்டு வருது. இந்த லெமன் செடி எல்லாமே வந்து நம்ம வெட்டி வீசுகிறோம். இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. அதனால இங்கே வந்து இன்னொரு பிளாட் வருது. இங்கே என்ன செய்ய போகிறோன்னு ஒன்றும் பிளான் பண்ணலை. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், எதோட மிக்ஸ் பண்ணாக்கா கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போதைக்கு இந்த குண்டு இருக்குது. இந்த ஹோல் இடத்தையும் வந்து இவங்க தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போகிறாங்களா அவங்களாம் பாருங்க, 4 மாசமா அது கோழிங்க. 3 to 4 months. கோழியோட சைஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ ஏன்னா சாப்பாடு வந்து நம்ம மோஸ்ட்லி கமர்ஷியல் ஃபீட்டும் நம்ம கொடுக்குறோம். கமர்ஷியல் ஃபீட் ப்ளஸ் இயற்கை. ஸோ இயற்கையாக அதுங்க போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. சையோலாம் பின்னாடி இருக்கு. அந்த கம்போங் சையோ கம்போங்னு வாங்க நம்மளோட நாட்டு what call the சையோ நாட்டு வெஜிடபிள்,
நாட்டு காய்கறிகள்.
நாட்டு காய்கறிகள் தான். காய்கறி அது மோஸ்ட்லி இந்த குப்பைமணி கீரை, இந்த மாதிரி கீரைகள், கீரை வகைகள், நாட்டு கீரை வகைகள் வந்து இங்கே நிறையா இருக்கு. ஸோ அதை நம்ம எடுத்து கோழிங்களுக்கு போடுவோம். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டாக்கா அந்த வாழை மரத்தை எல்லாத்தையும் முடிச்சிருங்க. இன்னைக்கு தான் நட்டோம், ஆரம்பிச்சிருச்சுங்க வேலையை பார்க்கறதுக்கு. பப்பாயா ஒரு 6 கன்று எடுத்து வந்து வச்சதுக்கு அதுவும் சாப்பிட்டே முடிச்சிருச்சுங்க இதுங்க. அது வந்து நம்மளோட மம்மி கோழிஸ் இருக்கிறது. அதுதான் மெயின் ப்ரீடிங் டர்க்கீஸ், அங்கே தான் இருக்காங்க எல்லாமே. ஸோ இது வந்து நம்ம எம் கம்பவுண்டுக்குன்னு செஞ்ச இடம். இது அப்படியே விசிட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, இந்த இடத்துல வந்து போரிங் செஞ்சுருக்கோம். ஏன்னா அங்கே தண்ணி நம்மளுக்கு வந்து வசதி இல்லாதனால நம்ம வந்து போரிங் போட்டாச்சு. இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 போரிங் இருக்குது இந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் போரிங் அங்கே, செகண்ட் போரிங் அங்கே, தேர்ட் போரிங் இங்கே. ஸோ இது ஒன்று நீங்கள் நான் வரும்போதே வந்து 2 போரிங் செட்டப் இருந்துச்சு. பட் அதில் அறவே தண்ணி இல்லை அந்த போரிங்கில். இந்த போரிங்கில் தண்ணி இருந்துச்சு, அதுவும் பத்தலை. 8 ஃபீட்டுக்கு போட்டிருந்தாங்க, பத்தலை. நம்ம வந்து ஒரு 20 ஃபீட்டுக்கு அங்கே போட்டிருக்கோம். போரிங் கரெக்டாக இருக்குது. வாட்டர் பம்ப் டெம்பரரி பர்பஸாக நாங்கள் வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஆக்சுவலி இது உள்ளே மாற்ற போகிறோம். இந்த ரூமுக்குள்ளே கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அந்த அதுக்காக. இதுதான் வந்து நம்மளோட ஐஎம் கம்போங் நாட்டுக்கோழியோட பண்ணல வீடுங்க, நாட்டுக்கோழி வீடுங்க வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே நம்ம ஒரு சின்ன குளம் கட்டணும். இந்த குளத்துல நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, இதுக்கு வந்து வாட்டர் அவுட்லெட் நான் வைக்கல. ஏன்னா இது உள்ள டாலாமல் எடுத்தோன்னா வாட்டர் அவுட்லெட் இல்லை. ஸோ இது தண்ணி மாற்றுறதுன்னா இப்போ மழை சீசனாக இருக்கிறனால தான் நான் மாற்றாமல் இருக்கேன். ஏன்னா சொந்தமாக வாட்டர் சேஞ்ச் ஆகிக்குது. நார்மலாக தண்ணி மாற்றும் போது தண்ணி பைப் எடுத்து உள்ளே விட்டு டைரெக்டாக பம்பை தட்டி விட்டுருவேன். ஸோ அந்த பம்ப் ப்ரெஷர்லேயே வந்து இந்த தண்ணிலாம் வெளியாயிரும். மோஸ்ட்லி அங்கே அழுவட்டி இருக்கும், வெளியாயிரும். ஸோ இது வந்து ஒரு அளவுக்கு ஒரு மாதம் 2 மாதம் கோழிங்க வந்து இது உள்ளே இருக்குங்க. ஐம் கம்பவுங்களா பெரிய கோழிங்களாம் வந்து இங்கே இருக்குங்க. தினமும் இப்போ தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணிக்கிட்டு. ரம்புத்தான் மரம் இருந்துச்சு, இங்கே குரங்குங்க தொல்லை பெருந்தொல்லை, அதனால ரம்புத்தான் மரத்தையும் வெட்டியாச்சு. ஒன்றும் கொஞ்சம் இருக்குது, அந்த மரத்தை லைட்டாக கழிச்சு விட்டாக்கா இந்த இடம் சட்டு. இது வந்து ஐம் கம்பவுண்ட் எல்லாம் பெரிய கோழிங்க. இதுங்குமே என்னோட ப்ரீடர்ஸ் தான். ஸோ இதுங்க போடுற முட்டையில வந்ததுங்கன்னா அந்த கோழி குஞ்சுங்க. நான் ப்ரீடர் செட்டப் என்னோட ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இதில் உட்கார செட்டப் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வச்சுட்டேன். பாக்ஸ் வச்சுட்டு கல் போட்டோடனே அவங்க ஏறி உட்காந்து முட்டை விடுவாங்க. எது எதெல்லாம் பாய்க்கலையோ இப்போ அந்த கோழிங்களாம் இன்னும் முட்டை விடலை, அதனால பாக்ஸை வந்து நம்ம திருப்பியாச்சு. ஒரு பாக்ஸ் மட்டும் போதும், இல்லைன்னா அந்த கோழிங்க போய் அங்கங்கே முட்டை விட்டுருங்க. அதனால ஓகே, அடுத்தது நம்ம போக போகிறது பின்னாடி நம்மளோட தென்னை மண்ணுக்கு. இங்கே வந்து கொஞ்சம் பழ மரம்லாம் இருக்குது. இது வந்து செம்படாடுவாங்க, செம்படா. பின்னாடி இருக்கிறது நங்கா, அது நங்கா மரம். நங்கா மரம் வந்து இங்கே ஒரு 10 மரத்துக்கிட்ட இருக்குது. மற்றதெல்லாம் வந்து தென்னை மரம் தான். ஸோ இதெல்லாம் வந்து உயரமான மரம். எல்லாமே நம்ம தேங்காய் விட்டாச்சு. ஸோ இந்த தேங்காய்லாம் எடுத்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அடுத்த ப்ராடக்ட் கொஞ்சம் வெளியாக்க போகிறோம். அதுக்காக குளு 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 குளு. சரியான மாதிரி இருக்குங்க பாரு. குளு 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 குளு. பயமே இல்லை நம்ம மேலே. ஓகே, இங்கெல்லாமே வந்துமே நங்கா ஃபுல்லாக நங்கா தான். எல்லாமே நங்கா. இங்கே வந்து கொஞ்சம் தென்னை மரம் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம தேங்காய்க்காக விட்டாச்சு அந்த மரத்தெல்லாம். ஸோ இதெல்லாம் தேங்காய் விட்டாச்சு. இங்கே வந்து பின்னாடி ஒன்றும் நம்மளுக்கு ஒரு பெரிய கோசமான இடம் இருக்குது. இப்போதைக்கு இந்த இடம் வந்து ஆக்சுவலாக 180 × 20 அந்த சைஸ்க்கு வந்து இங்கே கூண்டு இருந்துச்சு. நான் வரும்போதே வந்து இருந்துச்சு. நம்ம வந்து இங்கே மட்டும்தான் கூண்டு செஞ்சோம். நம்ம வந்து இங்கே தான் 3 கூண்டு செஞ்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு கூண்டும் வந்து 20 × 20, 20 ஃபீட்டுக்கு 20 ஃபீட்டாக நம்ம செஞ்சுருக்கோம். 3 கூண்டு இருக்குது இப்போதைக்கு. ஸோ இங்கே இன்னும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு 20னா 60 போச்சுன்னா 120 ஃபீட் இருக்குது பின்னாடி மட்டுமே. அப்போ இன்னும் நான் குண்டு அடிக்கலாம், நிறைய அடிக்கலாம். இந்த ஒரு லாட் லாட்டோட்டாக அடித்தாலே இன்னும் 10 குண்டு 18 குண்டு அடிக்கலாங்க. இது கீழே மேலே வாங்கோலி, கீழே நம்ம இன்டகிரேட்டட் மெத்தடில் செய்யறதுனால மேலே வாங்கோலி வளர்த்துட்டு கீழே வந்து நம்ம இக்கான் களிக்கு குளம் செஞ்சுருக்கோம். குளம் ஆல்மோஸ்ட் டன். பிளாஸ்டரிங் வேலை மட்டும் தான் மிச்சம் இருக்குது. கல்லெல்லாம் கட்டியாச்சு, பிளாஸ்டர் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுச்சு. ஸோ ஆனால் இந்த கோலிங்கில் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டு தான் பிளாஸ்டர் பண்ண முடியும்.
எனக்கு கீழெல்லாம் சுத்தம் பண்ணணும். கீழே இன்னொரு வாட்டி அண்டர் கோட் பண்ணிவிட்டு வாட்டர் ப்ரூஃப் அந்த சீலர்லாம் போடுறதுக்காக நம்ம இதை ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வெரி சூன்ல will be completed. Complete பண்ணிட்டோன்னே அங்கே பார்த்தீங்களா இக்கன் களி பேட்ச் சின்ன சின்னது, அந்த சைஸ் வந்தோடனே நம்ம இதுக்கு மாற்றிடலாம். அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சஸ் இருக்கும். 5 இன்ச்சஸ் வந்தாக்கா ஜஸ்ட் நைஸ், நம்ம வந்து இந்த குளத்துக்கு மாற்றிடலாம். ஸோ இது பின்னாடி அடுத்த பிளான் என்ன, இந்த கோழிங்களை வந்து ஒன்று நான் எக்ஸ்பெண்ட் பண்ணுறது தான். ஸோ இப்போதைக்கு நம்ம கிட்ட வந்து ஒரு 50 முட்டை கோழி இருக்குது. ஆண்கோழி வந்து ஒரு 50 கோழிங்க இருக்குங்க, அவ்வளோதான். இதை நம்ம ஒன்று எக்ஸ்பெண்ட் பண்ணாக்கா நம்ம ப்ரொடக்ஷனை வந்து நம்ம பெருசாகலாம். இதெல்லாமே நம்மளோட தென்னை மரம் வந்து தான் இருக்குது. ஃபுல்லாகவே தென்னை மரம் கைஸ். இது எல்லாமே நம்ம வந்து கல்லுக்காக விட்டாச்சு இந்த மரத்தை எல்லாத்தையுமே. இந்த நங்கா, இது எல்லாமே நங்கா மரம். இந்த பக்கம் வந்து தென்னை மரம், அந்த பக்கம் வந்து நங்கா மரம். இது எல்லாமே வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருந்துச்சு நம்ம ஃபார்மில் நம்ம வரும்போது. அப்போ வந்து இதை என்ன நம்ம சுத்தம் பண்ணி எப்படி நம்ம பாஜா போட்டு பார்த்துக்க முடியுமோ நம்ம அந்த ப்ராசஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி விட்டு பழைய மட்டையெல்லாம் வெட்டி விட்டு நம்ம வந்து பாஜா போட்டு ஓரளவுக்கு இப்போ மரம் வந்துக்கிட்டு இருக்கு. காய்கள்லாம் நல்லா பிடிச்சிருச்சு. நான் வந்தப்ப காயெல்லாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு, காய் நல்லா பிடிச்சிருக்கு. மற்ற மற்ற உரமும் நம்ம ஒன்றும் ஆட் பண்ணணும், பண்ணாதான் காய் ஒன்றும் நல்லா வரும். ஸோ இந்த இடம் பின்னாடி பார்த்தீங்கன்னா இது ஒரு எம்டி பிளாட். ஆரம்பத்தில் வந்து இங்கே தான் நம்ம வாழைக்கன்று நான் நட்டுருந்தேன். வாழைக்கன்று வந்து ஒரு 30 கன்று நான் நட்டுருந்தேன். பட் அந்த டைமில் அங்கே பார்க்கற இல்லாதனால வெளியேருந்து குரங்குங்க மாடுங்க எல்லாம் வந்து மரத்தை சாப்பிட்டு வீணாக்கிருச்சிங்க. ஸோ இந்த இடம் அதோட நம்ம தொடாமல் அப்படியே விட்டாச்சு. இப்போ மறுபடியும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மருந்து அடிச்சு விட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல அடுத்த பிளான் இருக்குது. இங்கெல்லாம் வந்து மேங்கோ மாங்காய் மரம், முன்னுக்கு மாங்காய் மரம் இருந்துச்சு, அதெல்லாம் நான் வெட்டிட்டேன். ஸோ இங்கே மட்டும்தான் மாங்காய் மரம் இருக்குது. ஒரு 4 மரம் இருக்குது இந்த இடத்துல. இதை நம்ம அப்படியே விட்டாச்சு இருக்கட்டும்னு. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரமும் லீமா கஸ்தூரி சின்ன சின்னதாக இருக்குமா லீமா கஸ்தூரி, அதுவும் அந்த மரம் தான் அங்கே ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ ஆக்சுவலாக ப்ரீவியஸாக இந்த இடம் வந்து லீமா கஸ்தூரியும் தென்னை மரமும் வச்சிருந்த ஒரு ஃபார்ம்ல. ஸோ அவர் வந்து தென்னை மரம் மோஸ்ட்லி நட்டுட்டு இன்பிட்வீன் லீமா கஸ்தூரி நட்டுருக்காரு. பட் வந்து அதோட பார்த்துக்காம ஆஃப்டர் 4 இயர்ஸ்ல யாரும் பராமரிக்காம அப்படியே எபண்டன் ஆயிடுச்சு. நான் வரும்போது வந்து எல்லா மரமும் ஒரு பெருசுக்கு இருந்துச்சு, பட் இன்னும் கொஞ்சம் கொடூரமாக அப்படி இருந்துச்சு. நம்ம எல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டு அழகாக ஆக்கியிருக்கோம். பட் என் பிளான் இங்கே வந்து லிமா கஸ்தூரி நடுறதும் இல்லை, ஏன்னா இந்த காய்க்கு வந்து இப்போதைக்கு இங்கே வேல்யூ இல்லை. அதனால நம்ம இதெல்லாம் பாங் பண்ணிட்டு நம்ம ஃபுல்லாக தென்னை மரத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அவ்வளோதான் காய்ஸ், நம்மளோட ஃபார்மோட இன்ட்ரோடக்ஷன் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ நாளையிலேருந்து நம்ம அடுத்தடுத்த கண்டென்ட் போட போகிறோம். இன்னும் நிறைய வீடியோஸ் வருது ஃபார்ம் ரிலேட்டடாக. ஸோ நம்மளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you. Peace.